Welcome to Jazzy Aroma. Hello friends, இன்றைக்கி நம்ம ஜூஃபாரி பார்க்குன்னு Texas இல் உள்ள ஒரு பிளேஸுக்கு தான் போக போகிறோம். அது என்னென்னா அனிமல்ஸ்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஜூ தான். இது வந்து safari மூலமாக நம்ம சுற்றி பார்க்கக்கூடிய ஒரு ஜூ பிளேஸ் தான். இது வந்து எங்கள் வீட்டிலேருந்து 1 hour டிஸ்டன்ஸில் இருந்தது. கிட்டத்தட்ட காலையில் 9 மணிக்கு மேலே நாங்கள் புறப்பட்டு 10, 10:30க்குள்ளே இங்கே வந்து சேர்ந்துட்டோம். இந்த ஜூஃபாரி பார்க்குங்கிறது நம்ம வந்து கார்லேயே உட்காந்துக்கிட்டே நம்ம அனிமல்ஸை பார்க்கலாம். பார்க்குறது மட்டும் இல்லாமல் அனிமல்ஸுக்கு நம்ம வந்து அவங்க கொடுக்கக்கூடிய ஃபுட்டை வந்து ஃபீட் பண்ணலாம். இது வந்து ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. எங்களோட சேர்ந்து நீங்களும் இந்த ஜூவை வந்து சுற்றி பாருங்கள். இந்த ஜூவில் வந்து டிக்கெட் கவுண்டரும் இருந்தது. அதாவது அடல்ட்ஸுக்கு வந்து $24, அப்புறம் சின்ன குழந்தைகளுக்கு, அதாவது 2 வயசுக்கு அப்புறம் உள்ள குழந்தைகளுக்கு வந்து $20 கேட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து 2 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு வந்து டிக்கெட்ஸ் எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான். இந்த மாதிரி நம்ம கார்லேயே போய்கிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து அனிமல்ஸ்க்கு வந்து ஃபீட் பண்ணலாம். அனிமல்ஸ்க்கு வந்து ஃபீட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு கப்பு நிறைய வந்து நம்மளுக்கு அதுக்கான ஃபுட்டு தருவாங்க. அந்த ஒரு கப்பு ஃபுட்டு வந்து $5 நம்ம கொடுத்து வாங்கணும். நாங்கள் வந்து இதே மாதிரி 4 கப்பு வாங்கிக்கிட்டோம். எங்கள் 4 பேருக்கும், அதாவது எங்கள் 2 குழந்தைகளுக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் தனித்தனியாகவே நாங்கள் 4 கப்பு வாங்கிக்கிட்டோம். எல்லாருமே இது வந்து வித்தியாசமாக அனுபவமாக ரொம்ப ஆசைப்பட்டு இதை செய்வோம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வாங்கினோம். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. அப்புறம் நாங்கள் கொடுத்துட்டோம். எங்கள் பிள்ளைகள் வந்து கொடுக்கறதுக்கு கொஞ்சம் பயப்பட்டாக. அதனால் முதல் நேரத்துக்கு அவங்க கொடுக்கல. போக போக நாங்கள் கொடுக்குறத பார்த்துட்டு அவங்களே ஆர்வப்பட்டு வந்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. எங்களுக்கு வந்து நான் safari ங்கிறத உடனே நாங்கள் இந்த மாதிரி எதிர்பார்க்கல. ஜஸ்ட் வந்து அவங்க வந்து ஏதாவது ஒரு இந்த மாதிரி முன்னாடி ஒரு கார் மாதிரி வச்சுருப்பாங்க. நம்ம அதில் ஏறி வந்து எல்லா அனிமல்ஸும் இந்த மாதிரி வந்து உள்ள உள்ள ஏரியாவில் ஜூ ஃபுல்லும் அவங்க சுற்றி காமிப்பாங்க. நம்ம அப்படி பார்த்துக்கலாம் அப்படி தான் நினச்சோம். ஆனால் இதே மாதிரி தான் நாங்கள் பெங்களூர்லேயும் பார்த்துருக்கோம், அப்படி தான் இருக்கும்னு நினச்சோம். ஆனால் இது வந்து நம்ம கார்லேயே நம்மளே போய்கிட்டு இந்த மாதிரி அனிமல்ஸை பார்க்கலாங்கிறது ஒரு வித்தியாசமான அனுபவமாக தான் இருந்தது. இங்கே வந்து கார் மூலமாக போகிறது மட்டும் இல்லாமல் அவங்களும் ஒரு நீளமாக நீங்கள் ஃபஸ்ட் எடுத்தோன்னே பார்த்துருப்பீங்க இல்லை, நீளமாக ஒரு ட்ரெயின் ட்ரக் மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரியும் நம்ம எல்லாரும் சேர்ந்து அங்கே மொத்தமாக எல்லாரும் சேர்ந்தும் போகலாம். அதுக்கு வந்து ஆள் சேர்ந்ததுக்கப்புறம் சேர்த்து கூட்டு போவாங்க. ஆனால் இங்கே பொதுவாக வந்து அவங்கவுங்க காரில் ஓன் எக்ஸ்பீரியன்ஸை வந்து அனுபவிக்கணுங்கிறதுக்காகவே எல்லாருமே அவங்கவுங்க கார்லேயே தான் போய் பார்த்தாங்க. பொதுவாக வந்து நாங்கள் வந்து நிறைய இடங்கள்ல நிறைய ஊரில் வந்து ஜூ எல்லாம் போயிருக்கோம். ஆனால் ஒவ்வொரு ஜூவுமே நாங்கள் போய் போய் எங்களுக்கு டயர்ட் ஆகும், வேறு ஒன்றுமே இல்லை. போகிற இடம்லாம் ரொம்ப ஆசைப்பட்டு தான் போவோம். ஆனால் ஒவ்வொரு அனிமல்ஸாக நம்ம பார்க்குறது எப்படின்னா, ரொம்ப பழைய காலத்தில் நம்ம 80s 90ஸ்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து கூண்டுக்குள்ளே அடப்பட்டு இருக்கும் அந்த அனிமல்ஸை நம்ம பார்ப்போம். அது வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது நம்மளுக்கு. அதுக்கப்புறம் எப்போ இந்த கூண்டுக்குள்ளெல்லாம் அடப்படாமல் நம்ம வந்து ஒவ்வொரு இடமா ஏறி ஏறி சுற்றி சுற்றி பார்க்க ஆரம்பித்தோமோ, அப்படி பார்க்க ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு வந்து ரொம்ப டயர்டாகும். வெயிலெல்லாம் நம்மளுக்கு வந்து சுற்றி பார்க்க முடியாத அளவுக்கு தான் இருந்தது. ஆனால் வந்து அந்த அனுபவம் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தாலுமே வந்து இந்த அனிமல்ஸ் நம்ம சுற்றி பார்க்குறது எப்படி இருந்துச்சுன்னா, ஜூவோட அனிமல்ஸை வந்து நம்ம தேடி போக வேண்டாம், நம்மளை தேடி இந்த அனிமல்ஸ் வருதுங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
சில அனிமல்ஸ் வந்து நம்மளா போய் பார்க்குற இடத்துல வந்து அது வந்தால் தான் நம்ம பார்க்க முடியும், இல்லைன்னா பார்க்க முடியாதுங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்து அவங்க வந்து அனிமல்ஸை வந்து உள்ள ஃப்ரீயாக விட்டுருந்தாங்க. நம்ம வந்து அந்த கார் போகக்கூடிய ரூட்டில் போய்கிட்டு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காகவே எல்லா அனிமல்ஸுமே லெஃப்ட்டும் ரைட்டுமே நம்மளுக்கு மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு இந்த வந்து வரி குதிரையை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நான் இது வரைக்குமே இவ்வளோ க்ளோஸாக இவ்வளோ பக்கத்தில் நான் பார்த்ததே இல்லை. வரி குதிரைக்கு வந்து என் ஹஸ்பண்ட் வந்து ஃபீட் பண்ணு ஃபீட் பண்ணு சொன்னாங்க. ஆனால் எனக்கு அதுக்கு ஃபுட்டு கொடுக்கறதுக்கு அவ்வளோ பயம். ஏன்னா அது தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஒன்றும் தெரியல, ஆனால் பக்கத்தில் வரும்போது அதோடைய ஃபேஸு உடம்பெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நம்மளுக்கு வந்து ஒரு பயம் வரத்தான் செஞ்சிச்சு. ஏன்னா பெரிய உருவமாக தெரிஞ்சது அது பக்கத்தில் பார்க்கும்போது. இங்கே பயப்படாமல் இருந்ததுன்னு சொன்னால் இந்த மானு, இந்த லாமான்னு சொல்லக்கூடிய அனிமல்ஸை பார்க்கும்போது மட்டும்தான் நம்மளுக்கு பயம் வரலை. பார்க்கும்போது மனசுக்குள்ள சந்தோஷமா இருந்தது. இருந்தாலும் மொத்த மொத்தமாக அது எல்லாம் வரும்போது எல்லாருக்கும் வந்து நம்மளால இந்த ஃபுட்டை வந்து ஃபீட் பண்ண முடியல. ஏன்னா ஒன்று இல்லைன்னா ஒன்று வந்து நம்மளை வந்து அவ்வளோ தூரம் நெரிச்சிக்கிட்டு வந்து கொடுக்குற மாதிரி நம்மகிட்ட வந்து அந்த ஃபுட்டை வந்து பறித்து வாங்குற மாதிரியே இருக்கும். அதனால கொடுத்தாலும் அது வந்து போதாதுங்கிற அளவுக்கு நம்மளை வந்து அப்படியே தள்ளி விடுற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலுமே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. இதில் பாருங்களேன், இதில் இந்த ஜூவில் வந்து நம்ம இது வரைக்குமே நம்ம பார்க்காத அனிமல்ஸ்ன்னு சொன்னால் இந்த லாமா அனிமல்ஸ் தான். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, ஈமு கோழியெல்லாம் பாருங்களேன், என்ன அழகாக போகுது பாருங்க. இதில் லாமா வந்து ரொம்ப காமான அமைதியான டைப்புன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அமைதியான அனிமல் அது. பொதுவாக வந்து எல்லா அனிமல்ஸ்க்குமே ஃபீட் பண்ணும்போது கொஞ்சம் பயம் இருக்க தான் செஞ்சிச்சு. ஏன்னா நம்ம கை அதில் பட்டு அது கொடுக்கும்போது கையை கடிச்சிருமோங்கிற ஒரு பயம் இருக்க தான் செஞ்சது. ஆனால் உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. லாமா பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து உடம்புலலாம் கொஞ்சம் சேவ் பண்ணி தான் விட்டுருந்துருக்காங்க. அங்கங்கே முடியெல்லாம் இல்லாமல் தான் இருந்தது. இதில் வந்து நிறைய அனிமல்ஸ் வந்து பார்க்க முடிஞ்சது. மெயினாக வந்து ரொம்ப பயங்கரமான அனிமல்ஸ் எல்லாம் அவங்க எதுவுமே விடலை. அதாவது அதனால் நம்மளுக்கு எந்த விதத்துலையுமே பாதிப்பு வராத அனிமல்ஸை மட்டும் தான் அவங்க வந்து விட்டுருந்தாங்க. இதில் லாமா பார்க்க முடிஞ்சது, நிறைய டைப்ஸ் ஆஃப் மான்கள் நல்லா பார்க்க முடிஞ்சது. நான் வந்து இவ்வளோ விதமான மான்கள் வந்து ஃபஸ்ட் டைம் இங்கே தான் பார்த்தேன். புள்ளிமான் பார்க்க முடிஞ்சது, கருப்பு கலரில், அதுக்கப்புறம் ஒயிட் கலரில், அப்புறம் ரொம்ப அழகான மான்கள்லாம் இங்கே தான் நான் விதவிதமான மான்லாம் இங்கே பார்த்தேன். இந்த ஈமு கோழியெல்லாம் ஈமு கோழியா இல்லை ஆஸ்டிச்சாங்கிற கன்ஃபியூஸே ஆயிருச்சு, அந்த அளவுக்கு இருந்தது. ஒவ்வொன்றுமே அவ்வளோ உயரமாக இருந்தது. ஈமு கோழிலாம் கொத்தி தீங்கும் போது நான்லாம் கொடுக்க மாட்டேன்ட்டேன். ஏன்னா எனக்கு ஒரே பயம், கையில் கொடுக்கும்போது கையில் நச்சுன்னு ஒரு போடு போட்டுருமோனுங்கிற பயம். அதனால நான் கொடுக்கல, என் ஹஸ்பண்ட் மட்டும் தான் கொடுத்தாங்க. அது கொத்தி திங்கிற அழகே பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருந்தது. செம்ம சூப்பராக இருந்தது. இந்த அனுபவம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த ஊரில் இருக்கிறவங்க வந்து பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். கொடுத்த காசுக்கு வந்து ஒர்த்து, ரொம்ப சூப்பராக இருந்தது. இதில் வந்து எல்லா அனிமல்ஸுமே வந்து நம்ம வந்து நம்ம ஜன்னல், அதாவது காருடைய விண்டோ டோரை ஓப்பன் பண்ணிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக அதே நம்ம பக்கத்தில் வந்துடுது.
ஒவ்வொரு மூவ் பண்ணி போகும்போதும் லெஃப்ட்டும் ரைட்டும் நம்மளுக்கு வந்து அந்த அனிமல்ஸ் வந்து பிரிஞ்சு நம்ம ஜன்னலோடைய கதவு திறந்தாலே அதுவே ஆட்டோமேட்டிக்காக நம்ம பக்கத்தில் வந்துடுது. ஜன்னல் கதவு மூடி இருந்துச்சுன்னா அது வர்றதில்லை. சரி யாரும் கொடுக்கலன்னு சொல்லிட்டு அது பாட்டு போயிடும். பெருசாக அது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாது. இதில் வந்து முன்னாடி கார் போகுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி காரை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தான் போய் ஆகணும். நம்ம முந்திக்கிட்டுலாம் போகலாம் முடியாது. இங்கே ஸ்பீட் லிமிட் இருக்குது. 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் நம்ம இங்கே உள்ள வந்து ஸ்பீடில் வந்து நம்ம கார் வந்து மூவ் பண்ணணும். ஏன்னா வந்து அனிமல்ஸும் லெஃப்ட் ரைட்டும் வரும், அதையும் பார்க்கணும். அதுக்கப்புறம் முன்னாடி காரும் அவ்வளோ ஸ்லோவாக போகும். ஒவ்வொரு அனிமல்ஸ்க்கும் நம்ம ஃபீட் பண்ணக்கூடிய டைமும் இருக்குது இல்லையா, அதனால நம்ம ஸ்லோவாக தான் மூவ் பண்ணி போகணும். பாருங்கள், என் பையன் கூட ரொம்ப ஆசையாக கொடுத்துக்கிட்டு இருந்தான். அது வெளியில் போய் கொடுக்கறதுக்கு பயந்துட்டு உள்ளே கொடுக்க அது ஒரேடியாக காருக்குள்ளேயே மண்டையை நீட்டிட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து எப்படின்னா நம்ம ஜன்னல் வந்து திறந்துருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ள வரைக்கும் வந்துடுது. நம்மளுக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்தது. ரொம்ப நல்லா இருந்ததுன்னு பாருங்களேன். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சதுன்னா நீங்களும் கண்டிப்பாக அனுபவிச்சு பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் நம்மளுக்கு டிக்கெட் கவுண்டர்லேயே வந்து இதனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே சொல்லிடுவாங்க. இத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகணும். அதுக்கப்புறம் உள்ள அனிமல்ஸ் இருக்கும். அவங்களுக்கு வந்து தனிப்பட்டு நம்ம எந்த ஃபுட்டும் கொடுக்கக்கூடாது, அவங்க கொடுக்கக்கூடிய ஃபுட்டை தான் கொடுக்கணும். ஃபுட்டுக்கு வந்து $5 கொடுத்து வாங்கணும். அதுக்கப்புறம் அவங்க ஒரு மேப்பும் கொடுத்துருவாங்க. இதில் நார்த் ஜோன், சவுத் ஜோன் அந்த மாதிரி மேப்பும் இருக்கும். அதுக்கப்புறம் ABCD அந்த மாதிரி இருக்கும். அந்த ரூட்டை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே போனாலே இந்தந்த ரூட்டில் இந்தந்த அனிமல்ஸ் இருக்குங்கிறத சொல்லியிருப்பாங்க. அந்தந்த ரூட்டுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக அந்தந்த அனிமல்ஸ் வந்து நம்மளை தேடியே வரும். எப்போதுமே அனிமல்ஸை தேடி நம்ம போவோம் மற்ற ஜூக்களில். ஆனால் இந்த ஜூவை பொறுத்த வரைக்கும் அனிமல்ஸ் நம்மளை தேடி வர்றது ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த லாமா பார்க்குறதுக்கு தாங்க உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் காமிக்கிறது வந்து ரொம்ப கம்மி தாங்க. இதை விட கம்மியாக என்னால் வந்து வீடியோவை வந்து ரொம்ப சுருக்கி என்னால் போட முடியலங்கிறதால தான் இப்போ கொஞ்சம் லென்த்தியான வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா நான் வந்து பார்த்ததுல வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியான அனிமல்ஸே நாங்கள் பார்த்தோம். அடிக்கடி மான்களையும் லாமாவையும் ஜாஸ்தி நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இருந்தாலும் ரொம்ப குறைக்க வேண்டாம் சொல்லிட்டு இந்த அளவுக்கு உங்களுக்கு பார்த்தா தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்கிறதால நான் காமிச்சிருக்கிறேன். இதில் வந்து இது கருப்பு கலரில், அப்புறம் ப்ரௌன் கலரில், ஒயிட் கலரில் இந்த டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் லாமா இருந்தது. இதுதான் லாமாங்க. இந்த லாமா வந்து இப்படி ஜன்னல் டோர் ஓப்பன் பண்ண உடனே அது கழுத்தை முள்ள தள்ளிட்டு வந்தோடனே எனக்கு ஒரே பயம். நான் கத்தவே ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் விண்டோ டோரை வந்து நாங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. பாருங்களேன், நம்ம ஜன்னலை திறந்த நிமிஷத்துல இந்த பக்கம் அந்த பக்கமாக ஓடி வரும், நம்ம ஃபுட்டை கொடுக்குறோமா இல்லையான்னு சொல்லிட்டு அது தேடி தேடி வர்றதை பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒவ்வொரு விதமான அனிமலை நம்ம பார்த்ததும் அந்த ஏரியா முடிஞ்சிருச்சுன்னா, அந்த ஜோன் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த ஜோனுக்கான கேட் வந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். இந்த ஜோனில் முடிஞ்சு அடுத்த ஜோனுக்கான கேட் ஸ்டார்ட் ஆகும்போது பாருங்களேன், எவ்வளோ விதமான மான்கள் இருக்குது பாருங்க. எனக்கு இதை பார்த்தோன்னே உடனே ரொம்ப ஆச்சரியமா போச்சு. ஏன் அம்மா இவ்வளோ மொத்தமான இவ்வளோ மொத்தமாக நம்ம வந்து இது வரைக்குமே இப்படி மான்களை வந்து கூட்ட கூட்டமாக பார்த்தது இல்லையே அப்படின்னு நினச்சோம். காட்டிலலாம் எங்கேயாவது நம்ம வந்து கேரளா சைடெலாம் போகும்போது ஒரு மானாவது பாத்திர மாட்டோமான்னு நினச்சி தான் போவோம். ஆனால் இந்த இடத்துல ஒரேடியாக மொத்தமாக பார்க்கவும் எனக்கு ரொம்ப ஆச்சரியங்க. அதுவும் நம்ம பக்கத்துலேயே, நம்ம கை பக்கத்துல எட்டுற தூரத்தில் வந்து அதை பார்க்கவும் முடியுது, அதை நம்ம வந்து டச் பண்ணவும் முடியுதுங்கும் போது ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ பாருங்களேன், இது ஒரு விதம் மானு போல. இதை பார்க்கும்போது எனக்கு பயமாகவே இருந்தது. பக்கத்தில் வரும்போது ஐயோ என் பக்கத்தில் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு தான் இருந்தேங்க. அங்கே பாருங்களேன், வரி குதிரை போகிறது பாருங்க. எனக்கு இந்த வரி குதிரை இங்கே ரொம்ப பார்த்ததுல வந்து ரொம்ப பிடிச்சது. இந்த வரி குதிரையை நேரில் பக்கத்தில் போய் பார்த்தது. அப்புறம் இந்த புள்ளிமான்லாம் இவ்வளோ விதமான புள்ளிமானை வந்து பக்கத்தில் பார்த்தது ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ரொம்பவே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது பாருங்க. நம்ம வந்து இப்போ உங்களுக்கு கலர் வந்து டல்லாக தெரியுதுன்னா நான் அந்த கண்ணாடி டோரை க்ளோஸ் பண்ணிட்டு காமிக்கிறேங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணோம்னா மொத்தமாக எல்லாரும் ஆ ஆன்னு வாயை திறந்துக்கிட்டு நம்ம வந்து ஃபுட்டு கொடுக்க மாட்டாங்களாங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நான் திறக்கலைங்க. இந்த ஒயிட் கலர் மானை பாருங்களேன், செம்ம சூப்பராக இருக்குது பாருங்களேன். உங்களுக்கு நான் இந்த வீடியோ காமிக்கிறது ரொம்ப லேட்டாக காமிக்கிறேங்க. கிட்டத்தட்ட 1.5 மந்த்ஸ்க்கு முன்னாடியே நாங்கள் வந்து இந்த இடத்த போய் பார்க்க போயிட்டோம். அதாவது பிள்ளைகளுக்கெல்லாம் சம்மர் ஹாலிடேஸ் இருக்கும் இல்லையா, அந்த டயத்துலேயே நாங்கள் வந்து பார்க்க வந்தாச்சு. சம்மர் ஹாலிடேஸில் வந்து போய் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து பிள்ளைகளையும் வச்சுட்டு பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்கூல் ஆரம்பிச்சிருச்சா யாருக்குமே வந்து போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது இல்லையா. அதனால் இந்த டயத்துலேயே நம்மளுக்கு லீவ் டயத்துலேயே வீக்கெண்ட்ஸ்லேயே போய் பார்க்கும்போது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த மானை பாருங்களேன், கொஞ்சம் விண்டோ டோரை வந்து எங்கள் வீட்டுக்காரங்க வந்து ஓப்பன் பண்ணி விட்டாங்க. அது பாட்டு கழுத்தை உள்ளே நுழைச்சிக்கிட்டு வாயை வச்சுக்கிட்டு உள்ளே வர பார்த்துருச்சு. நான் பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சுட்டேன், கதவை க்ளோஸ் பண்ணுறல இல்லையான்ட்டு. ஏன்னா விட்டா அது நம்ம அங்கே தான் உட்காந்துருக்கோம், அது விட்டால் நம்ம உள்ளே வந்துடும் போலங்கிற பயமாக இருந்தது. அதனால நல்லா திட்டி விட்டுட்டு பேசாமல் இருந்தேங்க. இங்கே பாருங்களேன், அந்தந்த இடத்துல வந்து ஃபீட் பண்ணக்கூடிய அந்த கவுண்டர் செக்ஷன் வந்து இருக்கும். நம்ம வந்து இன்னும் வந்து ஃபுட்டு வந்து ஃபீட் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம்னா அதில் வந்து திரும்ப வந்து நம்ம போய் வாங்கிக்கலாம் அந்த கவுண்டரில். நாங்கள் வந்து திரும்ப வந்து 2 பாக்ஸ் வந்து வாங்கிக்கிட்டோம். திரும்ப இன்னும் நம்ம அனிமல்ஸ் நிறைய பார்க்க வேண்டியிருக்கு. எங்கள்கிட்ட இருந்த 4 பாக்ஸுமே காலியாயிருச்சு. ஏன்னா ஒவ்வொரு அனிமல்ஸுமே வந்து பிடுங்கி திங்கிற அளவுக்கு பாதி கீழே கொட்டி இழுத்துரும், அந்த மாதிரி தான் நடந்துச்சு. இனிமேல் போகக்கூடிய அனிமல்ஸ் பார்க்கும்போது அதுக்கு ஃபுட்டு இல்லைன்னா அது ஏமாந்து போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கிட்டு தான் போனோம். இருந்தாலும் எங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் ரொம்ப வந்து காலி ஆகலை. லாஸ்ட் வந்து நாங்கள் ஒரு பாக்ஸ் வந்து வேஸ்ட்டாக தூர போடுற மாதிரி ஆயிடுச்சு. இதில் வந்து எனக்கு ரொம்ப பார்க்கணும்னு ஆசைப்பட்டது வந்து ஒட்டகச்சிவிங்கி பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அப்புறம் வந்து நாங்கள் ஆஸ்திரேலியாவில் வந்து கேங்க்ரூ வந்து பார்த்தாச்சு. ஆனால் இங்கே வந்து கேங்க்ரூ இருக்குன்னு சொன்னதால் ஒட்டகச்சிவிங்கியும் கேங்க்ரூவும் பார்க்கணும் ரொம்ப ஆசைப்பட்டேன். அது நம்ம வந்து ஃபீட் பண்ண முடியும்னு நினச்சிட்டு போனேன். ஆனால் வந்து அப்படி இல்லை. ஒட்டகச்சிவிங்கி கேங்க்ரூ வந்து பார்க்கவே முடியாது அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் லாஸ்ட்டில் வந்து பார்க்குறதுக்கான சான்ஸ் வந்து எங்களுக்கு கிடச்சிச்சு. அதை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்ததுங்க. இவ்வளோ க்ளோஸாக நம்ம பார்க்க முடியுமாங்கிற மாதிரி தான் இருந்தது. இந்த மானை பாருங்களேன், உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கலாங்க. அதை பார்த்தாலே அப்படி அப்படி கொஞ்சம் போல இருக்கும் நம்மளுக்கு, அந்த அழகாக இருந்துச்சு. முகத்தை பாருங்களேன், அப்படியே அந்த வசீகரமான முகம், கவர்ற முகம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்தது. நம்ம வந்து நான் வா வான்னு கூப்பிட்ட உடனே அழகாக வந்து வந்தது. அந்த அந்த ஃபுட்டெல்லாம் நான் அந்த குளுக்கிற சவுண்டை கேட்ட உடனே அது ஆசைப்பட்டு வரதை பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்ததுங்க. உள்ளுக்குள்ளே பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி காடுகள் மாதிரியும் இருக்கும், தண்ணியெல்லாம் இருக்கும்.
பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இடம் வந்து ஒரு மினி காடை சுற்றி பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தாங்க இருந்தது. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நான் திடீர்னு பார்த்துட்டு இருக்கும்போதே ஆஸ்ட்ரிச், அதாவது நெருப்பு கோழி வந்து பக்கத்தில் வந்துருச்சுங்க. எனக்கு ஆச்சரியம், யா அத்தாடின்னு சொல்லிட்டு நானே பயந்துக்கிட்டு இருந்தேன். எத்தா பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன உயரமாக இருக்குன்னு எனக்கே ஆச்சரியமாக இருந்ததுங்க. நம்ம வந்து டிவியில் சேனல்ஸ்லாம் நிறைய பார்த்துருப்போம், இருந்தாலும் இவ்வளோ க்ளோஸாக அதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இங்கேருந்து இந்த பக்கத்துலேருந்து ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடு வர போயிருச்சு. அதுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு எங்களுக்கு பயம். அது வந்து பொட்டுன்னு ஒரு போடு போட்டுருவோம். ஆனால் சொன்னாலும் சொல்லாட்டி அது முன்னாடி வரைக்கும் போயிட்டு எங்கள் கண்ணாடியை வந்து காரோட முன்னாடி உள்ள கண்ணாடியை வந்து லொட்டுன்னு ஒரு போடு போட்டுட்டு தான் போச்சுங்க. எங்களுக்கு அதை பார்த்தோன்னே ஒரே சிரிப்பு தான் வந்துச்சு. எம்மாடி அத்தாடிங்கிற மாதிரி அந்த இடத்த விட்டு நாங்கள் நகண்டுட்டோம். அது அவ்வளோ ஸ்பீடாக வந்து நடந்ததுங்க. பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருந்தது ஒவ்வொன்றையும் பார்க்குறதுக்கு. இதை பாருங்களேன், இந்த காட்டு பன்றி இருக்குது பாருங்களேன், அந்த முன்னாடி கொம்பு உள்ள காட்டு பன்றியை பாருங்களேன். அதை பார்க்கும்போது அந்த நம்ம மடகாஸ்கர் லயன் கிங்ல படத்தில் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, அது மாதிரியே இருந்தது. ஃபஸ்ட் டைமே இதை நேரில் பார்த்து, ஓ படத்தில் சும்மா தான் காமிக்காங்கன்னு நினச்சா உண்மையிலே இந்த மாதிரி இருக்கும்னு நான் இப்போ தாங்க பார்த்தேன். காட்டு பன்றிக்கு முன்னாடி கொம்பை பாருங்களேன், பார்க்கவே பயமாக இருந்தது. நல்ல வேளை அதுக்கெல்லாம் ஃபீட் பண்ணணும்லாம் இல்லை, அதுவும் பக்கத்தில் வரவும் இல்லை, அது வரைக்கும் ஓகேங்கிற மாதிரி தாங்க நாங்கள் இருந்தோம். இப்போ அடுத்த ஜோனும் வந்துருச்சுங்க. இதில் ABCDE இந்த மாதிரி ஜோன் வந்து அந்த கேட் வந்து இருக்கும். நம்மளுக்கு ஒவ்வொரு கேட்டாக தாண்டி போகும்போது ஒவ்வொரு அனிமல்ஸையும் நம்மளால் பார்க்க முடியுங்க. இங்கே பாருங்களேன், அந்த ஓரங்கள்லாம் நிற்கிற லாமா பாருங்கள், அது ஒரு டைப் ஆஃப் லாமா. இங்கே ஒரு விதமான லாமா இருக்குது. இங்கே பாருங்களேன், பைசன் இருக்குது பாருங்கள், உள்ளே இருந்து நம்மளுடைய மாடு நம்ம ஊர் பக்கத்தில் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, இந்த மாடு அங்கேருந்து நாங்கள் ஜன்னலை திறந்த உடனே குடு குடு குடுன்னு ஓடி வர ஆரம்பிச்சிட்டுங்க. ஐயோ நான்லாம் இந்த இதுக்கெல்லாம் நான் ஃபுட்டு கொடுக்க மாட்டேன், எனக்கு பார்த்தாலே பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு கொடுக்க மாட்டேன்ட்டேங்க. என் பையனும் இதை பார்த்துட்டு கதவை திறந்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லிட்டு ஒழுங்கா கார் எடுத்துருங்க சொல்லிட்டு ஓடு ஓடுங்கிற அளவுக்கு என் பையனும் விரட்டி விட ஆரம்பிச்சிட்டான். நாங்களும் அந்த இடத்த விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். உள்ளே வந்து இன்னும் நம்ம ஒரு எருமை மாடு மாதிரிலாம் இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. இதை பாருங்களேன், இந்த லாமா பாருங்களேன், வித்தியாசமாக இருக்குது பாருங்களேன். உடம்புல அந்த மாதிரி ப்ரௌன் பார்ட்ஸ் எல்லாம் இருக்கிறதுக்கு பார்க்கறதுக்கு நல்லா இருந்ததுங்க. அப்புறம் லெஃப்ட் ரைட்டு இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது நிறைய இந்த மாதிரி பெரிய பெரிய காடுகள் மாதிரியே இருக்குங்க. இந்த சைடு நம்ம போக முடியாது, அது ஸ்டாஃப் ஒன்லின்னு போட்டிருக்காங்க. ஆனால் அந்த அங்கே உள்ள லாமா பாருங்களேன், லைட்டாக எந்த கார் நின்னாலுமே நம்ம அதுக்கு ஃபுட்டு கொடுக்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிட்டே அதுவே மூவ் பண்ணி நம்ம பக்கத்தில் வருங்க. நம்மகிட்ட ஃபுட் பாக்ஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கொடுக்கலாம். அப்புறம் இங்கே உள்ள மாடுகளை பாருங்களேன், இந்த ரெண்டு மாடும் பாருங்களேன், ரொம்ப குட்டியோண்டு இருக்குங்க. ரொம்ப குட்டியாக இருந்தது. அதனால் எங்களுக்கு ஃபுட்டு கூட அதுக்கு எட்டி கூட கொடுக்க முடியல. ஏன்னா காருக்கு அந்த நம்ம கொடுக்குற ஜன்னலுக்கு கீழே தான் அது உயரம் இருந்தது பாருங்களேன். என்னால் அது ஃபேஸை கூட என்னால் கவர் பண்ண முடியலை, அந்த அளவுக்கு அது குட்டியாக இருந்தது. பார்க்குறதுக்கு நல்லா இருந்ததுங்க. அதுக்கு கொஞ்சம் ஃபுட்டை கொடுத்துட்டு நாங்களும் அந்த இடத்த விட்டு மூவ் பண்ணோம். இப்போ பாருங்களேன், லைட்டாக ப்ரௌன் கலர் மானை பாருங்களேன், வித்தியாசமாக இருக்கலாங்க, ரொம்ப அழகாக இருந்தது. இது முன்னாடி போகிற அந்த நெருப்பு கோழி ஆஸ்ட்ரிச்சை பாருங்களேன், இது கொஞ்சம் வயசான கோழின்னு நினைக்கிறேங்க.
பார்க்குறதுக்கு. ஆனால் இதுக்கு கூட ஃபுட்டு கொடுக்குறியான்னு கூட கேட்டாங்க என் வீட்டுக்காரங்க. ஆனால் நான்லாம் கொடுக்க மாட்டேன்ட்டப்பா, இந்த நெருப்பு கோழிக்கு கொடுக்குறதுக்கு எனக்கு பயம். ஜஸ்ட் இதை பார்த்தாலே போதுங்கிற மாதிரி தான் இருந்தது. அது அந்த ஸ்பீட்லேயும் நடக்கு, வயசாக இருந்தாலும் பரவாயில்லாமல் நல்லாவே நடக்குதுங்க. அது தோல் அதனுடைய ரெக்கையெல்லாம் பார்க்கும்போதே தெரியுது கொஞ்சம் வயசாக இருக்கும் போல். பக்கத்தில் வந்தது, இருந்தாலும் கதவை திறக்க பயமாக இருக்குது. அது கழுத்தை பார்த்தாலே நம்மளுக்கு பயமாக இருக்குது. உள்ளே வந்து லொட்டுன்னு ஒரு போடு போட்டுருமோங்கிற மாதிரி தாங்க இருந்தது. அப்புறம் அங்கே பாருங்களேன், இந்த குட்டி மானை பாருங்களேன், அழகாக நம்மளை பக்கத்தில் வருது. அந்த வரி குதிரையை பாருங்க, அது அதனுடைய குட்டியோடு இருக்குது பாருங்களேன். அந்த வரி குதிரையை கூட நாங்கள் கூப்பிட்டோம், வா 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 வாங்கிற மாதிரி பக்கத்தில் கூப்பிட்டோம். ஆனால் இந்த குட்டி மானை தான் அழகாக வந்துச்சு நம்ம கூப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி. அந்த வரி குதிரைக்கு ஃபுட்டு கொடுக்கலாம்னு நினச்சாலும் அது இந்த பக்கம் அந்த பக்கம் ஓட ஆரம்பிச்சுட்டுங்க. இந்த மானை பாருங்களேன், அழகா அதுதாங்க நல்லா ஆசையாக வந்து வாங்குது. அந்த வரி குதிரை நாங்கள் கூப்பிட்டா அது பாட்டு பயந்தடிச்சுட்டு ஓடுற மாதிரி இந்த பக்கம் அந்த பக்கம் அவள் அம்மாவை தேடி ஓடுற மாதிரி அது பாட்டு ஓடிட்டுங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இவ்வளோ க்ளோஸாக நான் வந்து வரி குதிரையெல்லாம் பார்த்ததே இல்லைங்க, ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ பாருங்கள், அடுத்த ஜோனுக்கும் வந்தாச்சு. இந்த மானை பாருங்களேன், லேசாக தாங்க தட்டி கூப்பிட்டேன். அழகா என்னமோ பச்சை பிள்ளைய கூப்பிட்டா எப்படி ஓடி வருமோ அதே மாதிரி ஃபுட்டுக்கு தட்டி கூப்பிட்ட உடனே அது பாட்டு வந்துருச்சுங்க. வந்து பாருங்க, அழகா எடுத்து சாப்பிட்றதுக்கு வந்துருச்சு பாருங்களேன். நம்ம வந்து கொடுக்க கூட முடிய மாட்டேங்குது, அது பிடிச்சி தொங்க தாங்க செய்யுது. நல்லா இருந்தது இதை பார்க்குறது கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை பாருங்க, ஈமு கோழியை பாருங்களேன், அது கொத்தி சாப்பிட்ற அழகே ஒரு தனி. கொத்தி கொத்தி டப்பு டப்புன்னு வாயில முழுங்குமா இல்லையான்னு கூட தெரியாது, அந்த அளவுக்கு டக்கு டக்குன்னு கொத்தி கொத்தி முழுங்குறத பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இந்த மானு தாங்க நிறைய நம்ம அந்த பாடம் பண்ணி வைப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. அந்த நம்ம அந்த கால பிளாக் அண்ட் ஒயிட் படங்கள்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, அந்த மானோட கொம்பு தான் நம்ம வந்து நிறைய வந்து சவர்லலாம் இருக்கும். அது இந்த மான்லேருந்து எடுக்கிற கொம்பு தான் நான் நினைக்கிறேங்க. அதுக்கப்புறம் ஒரே லாமா தாங்க, அடிக்கடி இந்த லாமா தான் ஒரு பார்த்து பார்த்தே நம்மளுக்கு சளிச்சு போயிடும், அந்த அளவுக்கு லாமா தான் அடிக்கடி வரும். இந்த மானை நாங்கள் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தோம், அது பாட்டு தண்ணிக்குள்ளே சாகவாசமாக அது பாட்டு நல்லா அந்த ஹீட்டு வந்து போகிறதுக்காக நல்லா உட்காந்து முங்கி குளிச்சுக்கிட்டு இருக்க மாதிரியே உட்காந்துக்கிட்டு இருக்கும். அப்புறம் இதை பாருங்களேன், நம்ம ஊர் மாடுகள் பாருங்களேன். இதுக்கு வந்து நான் கொடுக்க மாட்டேன்ட்டேன்னா எங்கள் வீட்டுக்காரங்க அவங்க கொடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த குட்டி குட்டி மான்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அடடா, ஒட்டகம் கூட இங்கே இருக்கே, ஒட்டகத்தை கூட பார்க்க முடியுதுங்கிற மாதிரி தாங்க இருந்தது. ஆனால் ஒட்டகத்துக்கு வந்து ஒரு வேலி போட்டிருந்தாங்க. அதனால் நம்ம அது அந்த வேலியை ஒட்டி தான் காரை நிப்பாட்டி தான் நம்மளுக்கு அது ஃபுட்டு கொடுக்க முடிஞ்சது. அது என்னடானா ஒரு பாக்ஸை கொடுக்கக்குள்ளே பொத்துன்னு அது பிடிச்சி கீழே எரிஞ்ச மாதிரி வாங்கிட்டு 4 ஒட்டகம் இருந்ததுங்க. ஒட்டகம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் வயசான ஒட்டகமாக இருந்தது. சில இது வந்து அந்தளவுக்கு என்னமோ லுக்காக மெயின்டைன் பண்ணலைங்கிற மாதிரி தாங்க இருந்தது. ஆனால் மற்றபடி மற்ற அனிமல்ஸ்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. ஒட்டகத்தை பொதுவாக வந்து நம்ம ரோடுகளில் அதுக்கப்புறம் சில எக்ஸிபிஷன்லலாம் நம்ம நிறைய பார்த்துருப்போம் இல்லையா, அதை மாதிரி இப்போ பக்கத்தில் போய் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க.
இதோட நாம் பார்க்கக்கூடிய அந்த அனிமல்ஸ் ஃபீட் பண்ணக்கூடிய ஏரியா வந்து இந்த ஏரியாவோட முடியுது. நான் வந்து ஐயோ இவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சு போச்சே, இவ்வளோ தானா, இதுக்கு மேலே அனிமல்ஸ் வராதா, ஐயோ ஒட்டகஜீவிங்க பார்க்க முடியல, கேங்குரு பார்க்க முடியல, மேப்லலாம் இருக்கு பார்க்க முடியல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வந்து அது வந்து வேறு இடத்துல வச்சுருக்காங்க. இதோட இந்த அது ஓப்பன் பிளேஸில் வந்து நடந்து வரக்கூடிய அந்த safari பிளேஸ் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் காரை வந்து பார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி safari வில்லேஜ்னு ஒரு பிளேஸ் இருக்குங்க. அந்த பிளேஸில் நம்ம இறங்கிக்கிட்டு நம்மளுக்கு தேவையான ஒரு சின்ன ஷாப் இருக்குது. அந்த ஷாப்பில் வந்து இந்த பொதுவாக வந்து டாய் ஷாப் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இங்கே உள்ள அனிமல்ஸ் ஞாபகப்படுத்துகிற மாதிரி சின்ன சின்ன பொம்மைகள்லாம் இருக்குது. அதோட நம்மளுக்கு ஏதாவது ஃபுட்டு வேணும்னா ஏதாவது நம்ம வாங்கியும் சாப்பிட்டுக்கலாம் இந்த இடத்துல. நாங்கள் வந்து ஒரு நேச்சோ சிப்ஸ் அண்டு சாஸ் மட்டும் வாங்கிக்கிட்டு அதை மட்டும் சாப்பிட்டுட்டு அந்த இடத்துலேருந்து மூவ் பண்ணுறோம். அந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள், ஆப்போசிட்டில் அந்த தண்ணிக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடியது தான் ஒட்டகச்சிவிங்கிங்க. எனக்கு அதை பார்த்த உடனே ஆச்சரியம், ஐயோ ஒட்டகச்சிவிங்கி இங்கே இருக்குதா, ஐயோ நல்ல வேளை நம்ம மிஸ் பண்ணல அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். இல்லாட்டி நாங்கள் அதோட ஸ்டாப் பண்ணிட்டு திரும்ப ரிட்டன் வீட்டுக்கு போகலாம் தான் நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம். ஆனால் லாஸ்ட் மினிட்ல நான் அதை பார்த்துட்டேன். பார்த்ததால ஓகே இங்கே இருக்குது போல். நான் தூரத்துலேருந்து பார்க்கும்போது முதல்ல வந்து அது ஒரு ஸ்டாச்சு போல் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா அது அசையாமல் அப்படி நின்றுட்டு இருக்கிறது பார்க்கும்போது ஸ்டாச்சுன்னு நினச்சிட்டேன். அப்புறம் தான் தெரிஞ்சது அது வந்து ஒரிஜினலாகவே அங்கே தான் இருக்குது போல். நல்ல வேளை நம்மளுக்கு அது பார்க்கக்கூடிய சான்ஸ் கிடைக்குன்னு நினச்சிக்கிட்டோம். அதனால நாங்கள் இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு நாங்கள் அதை ஃபுட்டை மட்டும் சாப்பிட்டுட்டு இங்கே அடுத்து வந்து அது குட்டி குட்டி ஆடுகள்லாம் இருந்ததுங்க. ரொம்ப குட்டியான ஆடு, அதனுடைய உயரம் கால்லாம் குட்டி குட்டியாக இருக்கிற மாதிரி ஆடு இருந்தது. அதை பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம பக்கத்தில் போனாலே போதும், அது ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நம்ம பக்கத்தில் வந்து ஆசையாக வர்ற மாதிரி வருங்க. அந்த சின்ன குழந்தையெல்லாம் பார்க்கும்போது இன்னும் ஆசைப்பட்டுட்டு அது பக்கத்துலேயே வந்து நம்ம அதுக்கிட்ட வந்து என்னமோ ரொம்ப கொஞ்சணும்னு ஆசைப்படுற மாதிரியே அது பக்கத்தில் வந்தது. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க அதை பார்க்குறதுக்கு. அதை பார்த்து நாங்களும் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். சின்ன குழந்தையெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இந்த பாருங்க லாமா. இந்த இடத்துல உள்ள அனிமல்ஸை வந்து நம்ம அதை தலையை தடவி தொட்டு பார்க்கலாங்கிறதுக்காக அலோவ் பண்ணக்கூடிய இடம் தான் இது. அதனால் லாமாவெல்லாம் நாங்கள் தலையை தடவி தொட்டு பார்த்துட்டு இருந்தோம். முதல்ல அது பயந்தது நம்ம தொடுறதுக்கு, அதுக்கப்புறம் அதுவே அதுக்கப்புறம் தலையெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த இடத்துல வந்து இந்த இடம் ஃபுல்லும் லாமாவும் அந்த இடத்துலலாம் கொஞ்சம் வந்து ஆடுகளாக இருந்தது. இந்த ஆடுகள் வந்து இந்த முன்னார்லலாம் நம்ம வரையாடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஆடு டைப்பெல்லாம் இங்கே ரொம்பவே இருந்தது. ரொம்ப நல்லா இருந்ததுங்க இந்த இடத்துல. இந்த லேடி வந்து அந்த ஜூ கீப்பர் தான். இவங்க வந்து அந்த லாமாக்கு வந்து மில்க் வந்து ஃபீட் பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஃபீடிங் பாட்டிலில் கொடுக்கறதுக்கு. இவங்கள்ட்ட நாங்கள் கேட்டோம், இது எத்தனை மாதம் குழந்தைங்கிற மாதிரி தான் நாங்கள் கேட்டோம், இந்த லாமாவோடைய வயசு எத்தனைன்னு. அது வந்து 3 months baby அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பார்க்குறதுக்கு இவ்வளோ உயரமாக இருக்குங்கிற மாதிரி தான் இருந்தது. நல்லா இருந்தது அது பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், அந்த சின்ன பாப்பா பாருங்களேன், அந்த ஆட்டுக்கிட்ட உட்காந்துக்கிட்டு என்ன அழகாக பேசிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா. ஆடுகள்லாம் நம்மளை தாண்டிக்கிட்டு நம்மளை தேடி வர்ற மாதிரி தாங்க இருக்குது. ரொம்ப நல்லா இருந்ததுங்க இந்த இடம் பார்க்குறதுக்கு. அப்படியே நம்ம அப்படியே ப்ளசண்ட்டாக அதை சுற்றி பார்க்குறதுக்கு. ஆனால் அந்த தண்ணி ஏரியாவை சுற்றி நம்ம வரும்போது அவ்வளோ ஒரு ஜில் காற்று நல்லா இருந்ததுங்க. இந்த பிளேஸில் சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம இப்போ ஒட்டகச்சிவிங்க தான் பார்க்க போகிறோம். ஜூக்கு வந்துட்டு ஒட்டகச்சிவிங்கி பார்க்காட்டி எப்படி, அதுவும் பக்கத்தில் போய் பார்த்தா அது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும் இல்லையா.
அது பக்கத்தில் போய் பார்த்தோங்க, ஏன் ஆத்தாடிங்கிற மாதிரி தான் இருந்தது எனக்கு. இவ்வளோ உயரமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஜூவில் வந்து டிஸ்டன்ஸில் நம்ம பார்ப்போம், ஆனால் நம்ம பக்கத்தில் போய் நிற்க போது தான் நம்மளுக்கு தெரியுது அதனுடைய கால் உயரத்துக்கு தான் நம்ம இருப்போம் போல், இவ்வளோ உயரத்துக்காக இது இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் ரொம்ப அழகாக இருந்ததுங்க அது பார்க்குறதுக்கு. நம்மளை தேடி வரணும். ஆனால் இங்கே ஃபீட் பண்ண முடியும் போல். நாங்கள் வந்து அதை இதுக்கு ஃபீட் பண்ண முடியாது போல். இனிமேல் எதுக்கு அந்த பாக்ஸ்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸை நாங்கள் அனாவசியமாக வேஸ்ட் பண்ணிட்டோம். ஆனால் பொதுவாக வந்து இதுக்கு வந்து நம்ம ஏதாவது ஃபுட்டு கொடுக்க முடியும் போல். ஆனால் எங்களுக்கு தெரியலைங்கிறதால நாங்கள் கொடுக்கல. ஆனால் பக்கத்துலேருந்து மட்டும் ஜஸ்ட் பார்க்க மட்டும் செஞ்சோம். அது பாருங்களேன், அது கழுத்தை பாருங்களேன் எப்படி இருக்குது பாருங்களேன். ரொம்ப அழகாக இருந்ததுங்க இதை பார்க்குறதுக்கு. நம்ம டிக்கெட் கவுண்டர்லேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணி இதை உள்ளே சுற்றி வந்து பார்த்து அந்த கார் பார்க்கிங்கில் காரை நிப்பாட்டுற டைம் வரைக்குமே நம்மளுக்கு வந்து 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் நம்ம வந்து மூவ் பண்ணுறோங்கிறதாலையும் ஒவ்வொரு அனிமல்ஸ்க்கும் ஃபீட் பண்ணிட்டு வரதுக்கும் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆயிருதுங்க. நேரம் போனதே தெரியாது, அந்த அளவுக்கு நம்மளுக்கு டைம் பாஸ் ஆயிரும். இந்த மாதிரி இடத்துக்கு போகும்போது எதுக்கும் நம்ம வந்து ஸ்நாக்ஸ் கையில் வச்சுக்கிட்டா நல்லதுங்க. நம்மளுக்கு வந்து அது பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்மளுக்கே வயிறு பசிக்க ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்லேயே அந்த டிக்கெட் கொடுக்கும்போதே சொல்லிடுவாங்க, ஸ்டார்டிங்லேயே வந்து பாத்ரூம் இருக்கும், நீங்கள் போகணுன்னா போயிட்டு போங்க, 1.5 மணி நேரத்தில் நீங்கள் எங்கேயுமே இறங்க முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் நம்மளுக்கு போகணுன்னா போயிட்டு வந்தாலும் சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த கார் பார்க் பண்ணதுக்கப்புறம் அந்த ஷாப் இருக்குது இல்லையா, safari வில்லேஜ், அந்த இடத்துலையும் நம்மளுக்கு பாத்ரூம் இருக்கும். ஸ்டார்டிங்லேயும் அண்ட் எண்டிங்லேயும் நம்மளுக்கு இருக்குங்கிறதால இப்போ வந்து அதை முடிச்சு நம்ம இந்த கேங்குரு பார்க்க வந்தாச்சு. பாருங்களேன், கேங்குரு பாருங்க, அதை ரொம்ப வந்து க்ளோஸாக உள்ளே போய் நம்மளால் பார்க்க முடியாது. ஏன்னா சுற்றி வந்து இவ்வளோ தூரம் வேலி போட்டிருக்கதால அது பக்கத்தில் நம்ம போக முடியாது. இந்த மாதிரி டிஸ்டன்ஸில் தான் பார்க்க முடியும். அதுவும் பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் கொஞ்சம் எந்திரிச்சு நின்னா அது பார்க்க நல்லா இருந்திருக்கும். அது பேசாமல் படுத்துக்கிட்டு இருந்ததால் நம்மளை அந்த அளவுக்கு தான் அதை பார்க்க முடிஞ்சதுங்க. அதுக்கப்புறம் வந்து அதை மூவ் பண்ணிட்டு நம்ம வரும்போது சின்ன சின்ன பேர்ட்ஸு, அப்புறம் கோழி, இதெல்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சதுங்க. அங்கே இதில் வந்து நிறைய லவ் பேர்ட்ஸ் இருந்ததுங்க. அந்த மேலெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக அது பாட்டு வரிசையாக நின்றுக்கிட்டு இருந்தது. நான் வந்து கீழே தான் நோட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், கீழே கோழியெல்லாம் இருக்குன்னு. அப்புறம் தான் மேலே பார்த்தா ஏன் அத்தா எவ்வளோ ஹான அந்த லவ் பேர்ட்ஸ் இருக்குன்னு பார்க்கும்போது கண்ணு போதாதுன்னு சொல்லுவாங்கங்க. அந்த அளவுக்கு இதெல்லாம் பார்க்கறதுக்கு அந்த கலர்ஃபுல்லான பேர்ட்ஸ் பார்க்கறதுக்கு வந்து நம்மளுக்கு ரெண்டு கண்ணு போதாதுங்கிற மாதிரி தாங்க இருந்தது. மேலே பாருங்களேன் எவ்வளோ அழகாக வரிசையா எல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்காங்கன்னு. இந்த கோழியெல்லாம் பார்க்கறதுக்கு என்னமோ அந்த நம்ம எப்போதும் பார்க்குறது, ஆனால் இந்த இடத்துல பார்க்கும்போது ரொம்பவே பிடிச்சிருந்தது. அப்புறம் இந்த பேர்ட்ஸை நம்ம பிடிக்கிறதுக்கு கூட $2 வந்து அந்த ஸ்டிக்கை நம்ம வாங்குறதுக்கு $2 வேணும். இல்லைனா அது வேண்டாம், அது பிடிக்க வேண்டாம்னு நினைக்கிறவங்க வந்து ஜஸ்ட் அதை வாட்ச் பண்ணிட்டு மட்டும் போய்க்கலாம். இல்லைனா உள்ளே வந்து $2 பே பண்ணிவிட்டு அந்த ஸ்டிக்கை கொடுத்தா அந்த ஸ்டிக்கை நம்ம நேட்டுனா போதும், அதுவாக அழகாக வந்து ஏறி உட்காந்து கூடாது. பாருங்களேன் என்ன அழகாக ஏறி வந்து உட்காருதுன்னு. நம்மளுக்கு பிடிச்சிக்கிட்டு எவ்வளோ நேரம்னாலும் இதை நின்று பார்த்துக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு இருக்கலாம். அதுவே அந்த லவ் பேர்ட்ஸே முடிவு பண்ணி நான் உங்ககிட்ட வருவேன்னு சொன்னால் மட்டும் தான் அது வரும். இல்லைன்னா நம்ம எவ்வளோ தான் கூப்பிட்டாலும் அது வராது, அங்கேயே ஒதுங்கி ஒதுங்கி போயிடும். அது பார்க்குறது கூட ரொம்ப நல்லா இருந்ததுங்க. எங்களோட சேர்ந்து நீங்களும் இந்த ஜூவை சுற்றி பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேங்க. இந்த ஜூ வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கும் வரை பாய் அண்ட் thank you.